அண்டார்டிகாவில் ஒரு அதிசயம், அதே சமயம் ஒரு சோகம். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறைகளில் ஒன்றான ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ திடீரென நீல நிறத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்த நாசா விஞ்ஞானிகள் இது அந்த பனிப்பாறையின் இறுதி ஊர்வலம் என்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளனர். வெள்ளை பனிப்பாறை ஏன் நீளமா மாறுது? வாங்க பார்க்கலாம். இந்த ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அண்டார்டிகாவில் இருந்து பிரிந்து வந்தது. அப்போ இதோட அளவு சுமார் நான்காயிரம் சதுர கிலோமீட்டர். ஆனா இப்போ வெறும் ஆயிரத்து நூற்று எண்பது சதுர கிலோமீட்டரா சுருங்கி போச்சு. இது இப்போ அட்லாண்டிக் பெருங்கடலின் வெப்பமான பகுதிக்கு நகர்ந்துகிட்டே இருக்கு. அங்க வெயில் படும்போது பனிப்பாறையின் மேல இருக்கிற பனி உருகி குளம் போல தேங்கி நிக்குது. அந்த தண்ணீர் தான் விண்வெளியில் இருந்து பார்க்கும்போது பிரகாசமான நீல நிறத்துல தெரியுது. நாசா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தண்ணீர் பனிப்பாறையின் விரிசல்களுக்குள் புகுந்து அதை மேலே உடைத்து சிதறடிக்க கூடும். இதனால A twenty three D, A twenty three E அப்படின்னு பெரிய பெரிய துண்டுகளா இது உடைஞ்சுகிட்டே இருக்கு. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு விண்வெளி வீரர் எடுத்த புகைப்படத்துல அந்த பனிப்பாறையின் மேல் பகுதி முழுக்கவே நீல நிற குளங்களா மாறி போனது தெளிவா தெரியுது. சுமார் நாற்பது வருஷமா கடல்ல ராஜாவா சுத்தி வந்த இந்த மெகா பனிப்பாறை பூமி வெப்பமயமாதல் காரணமா இப்போ அழியும் நிலைக்கு வந்துடுச்சு. மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கிற கடல்ல இது பயணிக்கிறதுனால இதோட ஆகில் முடிஞ்சு போச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இயற்கையின் இந்த மாற்றம் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இந்த அழகான நீல நிறம் உண்மையில் ஒரு அழிவின் அடையாளம் என்றே சொல்லப்படுகிறது.